ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கா இருக்கணும்?
நாம் தமிழர் கட்சி.
என்ன காரணம்னா?
மக்களுக்காக நிற்கக்கூடிய ஒரே கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான். அதனால் வந்து
சீமான் மேல விமர்சனம் அதிகமா இருக்கு, அவரு மாத்தி மாத்தி பேசுறாருன்னு.
இந்த விமர்சனங்கள் யார் மேலே தான் இல்லை. இப்போ ஆளுகிற கட்சி வந்து கொடுத்த வாக்குறுதியில் ஏதாவது செஞ்சிருக்கா? அதெல்லாம் பொய் தானே. இப்போ seeman மேலே உள்ள விமர்சனங்கள் வந்து அவர் ஆட்சி வந்து நம்ம அஞ்சு வருஷம் அவரை பார்த்த பிறகு தான் அவரை பற்றி நம்ம கணிக்க முடியும். அதனால் ஒரு வாய்ப்பு கண்டிப்பாக வந்து நாம் தமிழர் கட்சிக்கு கொடுக்கணும். அதனால் இந்த தடவை கண்டிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கு தான் என்னுடைய வாக்கு.
விஜய்
நாங்கள் இனிமேல் வந்து டிவி கேக்கு தான் பார்க்குறோம். டிவியில் தான் ஓட்டு போட போகிறோம். டிவி கேக்கு அது இப்போதைக்கு அதெல்லாம் போயிட்டுருக்கு.
வடமாநில தொழில் தமிழ்நாட்டில் அதிகமா படையெடுத்து வராங்க, அவங்களால தமிழர்களுக்கு பாதிப்பு ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
ஆ வட மாநிலத்தில் இங்கே வர இங்கே வரது இல்லையா?
இங்க வர்றதால நமக்கு அதிகமா பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இப்போதைக்கு இது இல்லை, பிற்காலத்தில் வரலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
இது வரைக்கும் யாருக்கும் ஓட்டு போட்டே கிடையாது கேட்டிங்களா. இவ்வளோ நாளும் நானும் என் ஒய்ஃபுமே நோட்டாக்கு தான் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரிண்ணே,
ஆமாம், நம்ம அப்பா இருக்க தண்டியும் அப்பா ஏடிஎம்கேல தான் இருந்தாங்க. இப்போ அப்பா இல்லை. நான் அதனால் இந்த வருஷம் ஒரு மாற்றம் வரணும், கண்டிப்பாக நமக்கு மாற்றம் வரணும். மாற்றம் வரணும்னால அண்ணன் சீமானனுக்கு ஓட்டு பதிவு பண்ணுறேன். இந்த இந்த வருஷம் தான் ஓட்டு போட போகிறேன் நான்.
என்ன காரணத்துக்காக சீமானுக்கு ஓட்டு போடணும்னு நினைக்கிறீங்க?
ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு அவர் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால அவரால் ஒரு மாற்றம் வரட்டுமே, சரியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு இருக்கணும்?
நம்ம எப்பவும் டிஎம்கே தான்.
டிஎம்கே.
டிஎம்கே.
என்ன காரணம்?
நம்ம என்ன காரணம் இல்லை, ஆரம்பத்துல இருந்து நான் அதை போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது டிஎம்கே தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடலாம்னு நினைக்கிறீங்க?
இப்போதைக்கு நமக்கு வர்றது சீமானுக்கு போடலாம்னு நினைக்கேன்.
விஜய்க்கு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
அது வந்து சின்ன பிள்ளைங்களெல்லாம் வம்பில் இழுத்து விடுற மாதிரி ஒரு தோணுது. அதனால் எனக்கு சீமானே போதும்.
தமிழ்நாட்டில் இப்போதைக்கு மக்களுக்காக போராடக்கூடிய, களத்துல இறங்கி போராடக்கூடிய தலைவர் யாருன்னு நினைக்கிறீங்க?
எங்க தளபதி விஜய்.
மக்களுக்காக இது வரைக்கும் அதான் அதிகமா போராடலன்னு சொல்றாங்க.
அப்படிலாம் கிடையாது சார். இப்ப சார் இறங்கியிருக்காருல, இனிமேல் வேற லெவலா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இளைய தலைமுறை ஓட்டு போறாமே சீமானுக்கா விஜய்க்கான்னு ஒரு கருத்து இருக்கு. மக்களுக்காக அதிகமா போராடக்கூடியது யாருன்னு நினைக்கிறீங்க?
சீமான் தானா.
இளைய தலைமுறை அதிகமா சீமானுக்கு வாக்கு செலுத்துவாங்கன்னு நம்புவீங்களா?
ஆ, நம்புதேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
யாருக்கு போட நோட்டா தான்.
என்ன காரணத்துக்காக?
இப்போ கலெக்டராஜ் வந்து நல்லா இருக்குன்னு யோசிக்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கா இருக்கும்?
பிஜேபி.
என்ன காரணத்துக்காக?
வேற எந்த தலைவரும் சரியில்லை.
புதுசாக வந்திருக்க ஒரு விஜய் வந்திருக்காரு, seeman போராடி இருக்காரு,
இல்லை, அதெல்லாம் நடக்காத விஷயம்.
பிஜேபி வந்தா சரியா இருக்கும்.
ஆ, ஒரு பாரம்பரிய கட்சி வந்தால் தான் நாடு நல்லா இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு?
உங்களுடைய கருத்து சொல்லுங்க.
சொல்லணுமா? நாம் தமிழர் கட்சி.
என்ன காரணம்?
இந்த மக்களுக்காக, மக்கள் எதுனாலும் வந்தாலும் முன்னகிட்டே அவங்க தான் வந்து நிற்காங்க. யார் யாருமே வரவில்லை. அதனால நாம் நாம் தமிழர் கட்சி தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்குண்ணே?
தமிழ் வெற்றி கழகத்துக்கணும்.
என்ன காரணம்?
புதுசாக யாராவது வரட்டும்.
புதுசானா இப்போதைக்கு களத்தில் நிற்கிறது விஜய் கட்சியும் நாம் தமிழர் கட்சி.
ஆமாம், ரெண்டு பேரும் இருக்காங்க. இந்த விஜய்க்கு சப்போர்ட் பண்ணுறோம்.
விஜயோட கொள்கை உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
வந்தால் நல்லா பண்ணி ஆகணும். ஃபர்ஸ்ட் டைம் வராப்புல.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் யாருக்கு உங்களுடைய வாக்கு இருக்கும்?
நாம் தமிழருக்கு, சீமானுக்கு.
என்ன காரணத்துக்கு?
மாற்று அரசியலுக்காண்டி.
மாற்று அரசியல்ல விஜயும் களத்துல புதுசா வந்திருக்காரு.
அவங்க இப்ப புதுசா தானே வந்திருக்காங்க. இவங்க ஏற்கனவே அரசியல்ல இருந்துகிட்டு தானே இருக்காங்க.
நல்லா பொதுவான
நல்ல பொதுவான எல்லாரும் சொல்றாங்க. மக்களுக்கான கருத்துக்கள் எல்லாம் சொல்றாங்க எல்லாமே.
இளைய தலைமுறை ஓட்டு சீமானுக்கு அதிகமா இருக்குமா விஜய்க்கு அதிகமா இருக்குமா?
சீமானுக்கு தான்.
உறுதியா சீமானுக்கு.
சீமானுக்கு தான் இருக்கும்.
ஏன்னா ரெண்டு பக்கமே போடாத அளவுக்கு தான் இருக்கு சூழ்நிலை. ஆமா, புதுசா யாரும் வந்து அண்ணாமலை வந்தா கண்டிப்பா அண்ணாமலை தான் போடுவாங்க.
அண்ணாமலை அவரு கட்சியே
அவர் தான் படித்தவர், நல்லவர். விஜய் வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அவரெல்லாம் அரசியலை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்கணும். இன்னும் நாளாகும். உடனே வந்து சீட்டை வந்து உட்கார முடியாது சார். இன்னும் பேச்சு திறமை இருக்கு. சீமான் இன்னும் பேசிக்கிட்டு தான் இருக்கிற வரைக்கும் மக்களை கவர மாதிரி எதுவும் பேசலை. ஆமா, அதை பார்த்தா படிச்சவங்க நல்லா இருக்கணும். ரெண்டு பக்கமே வந்து அரசியல் வந்து மிக சரி கிடையாது. யாராவது புதுசாக வந்தால் நல்லா இருக்கும்.
கலைஞர் தான் போடுவோம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு யாருக்கு விழும்?
விஜய் தான்.
என்ன காரணத்துக்காக விஜய்க்கு போடுவீங்க?
எல்லாம் இதாக செய்யலை, இவங்க கொஞ்சம் நல்லா செய்வாங்கங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது, அதனால தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு வந்து நீங்க காரணம் என்ன காரணம் தெரிஞ்சுக்கலாம்?
உதயசூரியன். காரணம் என்ன காரணம், இப்போ ஆயிரம் ரூபா கொடுக்காரு. ஆனால் எனக்கு இது வரைக்கும் வரல, இப்போ தான் எழுதி கொடுத்துருக்கேன். உதயசூரியன்.
இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய வாக்கு யாருக்கா இருக்கும்?
சீமானுக்கு தான் போடுவேன்.
சீமானுக்கு என்ன காரணம்?
சீமானுக்கு தான் போடுவேன். அவரோட இது பிடிச்சிருக்கு, அவரோட கொள்கையெல்லாம் பிடிச்சிருக்கு. மற்றவங்கெல்லாம் அவங்க சுயலாபத்துக்காக கூட்டணி போன தடவை சண்டை போட்ட கட்சிக்கிட்ட இந்த தடவை கூட்டணி வச்சிருக்காங்க. சீமான் அந்த மாதிரி யாருக்கிட்டே போய் போகிறதில்ல, வைக்கிறது இல்லை.
கொள்கையில உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்?
தமிழர்களுக்கு வேலை அந்த மாதிரிலாம் சொல்கிறாருல, அந்த மாதிரி கொள்கையெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட இது பிடிக்கும்.
வந்து பிஜேபியும் எடப்பாடியும் ஒன்று சேர்ந்துருக்காரு. சேர்ந்தனால நல்லா ஜெயிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நேரத்தில் இவங்க கட்சியில் வந்து குழப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது கூட்டணி நல்லா இருந்து கரெக்டாக இருந்து எல்லோரும் கூட்டணி வச்சு வச்சா நல்லா வச்சு எடப்பாடியை மாதிரி ஒரு ஆட்சி நடந்தது கிடையாது. எடப்பாடி வச்சா நல்லா தான் இருக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டு வந்து யாருக்கு?
நாம் தமிழர் கட்சி தான்.
காரணம் என்ன தெரிஞ்சுக்கலாமா?
காரணம் என்னன்னா, தமிழர்களுக்கான பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் அவர் முன்னே நிற்காரு. எந்த பிரச்சனாலும் களத்துக்கு வராரு. பதினஞ்சு வருஷமா மக்களுக்காக போராடுதாரு. நீ நான் மக்களுக்கானவன், உன் ஓட்டுக்கானவன் இல்லை, நீ ஓட்டு போட்டால் போடு போடலாங்கிற மாதிரி பேசுகிறாரு. எந்த கட்சிக்காரனா எந்த கட்சி தலைவரும் அப்படி பேசுனது கிடையாது. அண்ணன் சீமான் அண்ணன் பதினஞ்சு வருஷமாக மக்களுக்காக போராடுறாரு. மக்கள் புரிஞ்சு கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவரை வெ வெளில வைப்பாங்க, எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. என் ஓட்டு, என் குடும்பத்தில் உள்ள ஓட்டு, என் நண்பர்கள் எல்லாரும் ஓட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு தான்.
திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம்?
என்ன காரணம், இதுக்கு முன்னால் காமராஜர் காலத்தோட அவர் அணை பெரிய பெரிய அணை கட்டிருக்காங்க. அதுக்கு பிறகு இப்போ இருக்கிறதுல இன்னைக்கு ஒரு ரோடு போடுறதோ ஒரு அணை கட்டுறதோ நம்ம ஏரியாவில் திமுக தான் செஞ்சிருக்கு, வேறு எந்த கட்சியும் செய்யலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டை வந்து யாருக்கு போடுவீங்க?
தவிக்கு, விஜய்க்கு.
என்ன ரீசன், காரணம் சொல்லலாமா?
விஜயோட ஃபேன். அது இல்லாமல் ஒரு புதுசாக வந்து நாட்டுக்கு என்ன செய்வார் பார்க்கலாம்.
மக்களுடைய குறைகளை தீர்க்கிறதுக்கு இன்றைய அரசியல் கட்சி திமுக தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுடைய ஓட்டிங் வந்து நீங்கள் யா உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். உங்களை நீங்கள் யாருக்கு போடலான்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
seeman கட்சி போடலான்னு பார்க்கோம்.
ரீசன் என்ன காரணம்? சீமான் காரணம்?
ஆ காரணம் விவசாயத்துக்கு முதல் முக்கியத்துவம் கொடுப்பாங்க, தொழில் வளர்ச்சிக்கு.
முப்பத்தி மூணு தொகுதிகளும் பிஜேபி தான் தனி மெஜாரிட்டியில் வரும், அது மாற்றமே கிடையாது.
என்னன்னு கேட்டிங்கன்னா, கூட்டணி ரெட்டலை வந்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்தாதான் ஜெயிக்க முடியும். இல்லைன்னா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இது பண்ணால் நல்லாயிருக்கும். ஆனால் டிஎம்கே ஆட்சியில் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, ரொம்ப மோசம்லாம் சொல்ல முடியாது, பரவாயில்லாமல் போய்கிட்டு இருந்தது. ஆனால் இவங்க ஜெயிச்சு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாம் ஒன்றா சேர்ந்தாதான் வர முடியும்.
திமுக வந்து எல்லாமே நல்ல முறையில் தான் ஸ்டாலின் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் என்ன குறை வச்சுருக்காரு? மேம்பாலத்துக்கு மேம்பாலம் போடுதாங்க. மக்களுக்கு என்ன குறை வச்சுருக்காங்க? இலவச பஸ் விட்ருக்காங்க, எல்லாம் வீடு தேடி கொடுக்காங்க, நல்ல நல்ல திட்டங்களை கொண்டு வராங்க. வேறு என்ன வேணும் அவங்க? அதுக்கு மேலே என்ன செய்யணும்? அவர் மீண்டும் மீண்டும் அவர் தான் ஜெயிக்கணும்.
விஜய் அவர்கள் வந்து புதுசாக வந்திருக்காரு. அவர் வந்தால் எல்லா மக்களும் அவருக்கு ஓட்டு போடணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.